வணக்கம். Praise Lord, ஹalleluya. இயேசு ஆண்டவர். எங்கள் அன்பான தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நான் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பெரும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போல் இந்த செய்தியானது கேட்ட பிறகு உங்களுக்கு மகிழ்ச்சி தான் உண்டாகும், துக்கம் வராது. ஏனென்றால் இந்த செய்தியானது நற்செய்தி, நல்ல செய்தி, ஆண்டவர் கொடுத்த செய்தி. ஆண்டவர் கொடுத்த செய்தி நல்ல செய்தியாக தான் இருக்கும். துக்கம் வராது, சோகம் வராது, வேதனை வராது. மாறாக நன்மைதான் கிடைக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இயேசு ஆண்டவர். என்ன செய்தியானது? இந்த செய்தியானது ஆண்டவரின் அடையாளமும் சாத்தானின் அடையாளமும். எது ஆண்டவரின் அடையாளம், எது சாத்தானின் அடையாளம், எது ஒரிஜினல், எது டூப்ளிகேட், எப்படி நாம கண்டுபிடிக்க முடியும்? எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஐடி கார்டு ஒன்று இருக்கணும். அதற்கு ஆண்டவர்கிட்ட ஒரு ஐடி கார்டு வாங்கணும். கடவுள் அடையாளம் இருக்குது, சாத்தானின் அடையாளம் இருக்குது. எது கடவுளின் அடையாளம், எது சாத்தானின் அடையாளம், எது ஒரிஜினல், எது டூப்ளிகேட் இப்போ கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்யணும்? ஆண்டவர்கிட்ட ஒரு ஐடி கார்டு வாங்கணும். நம்ம ஒரு ஐடி கார்டு வச்சுருப்போம். இந்த ஐடி கார்டு என்ன இருக்கும்? ரேஷன் கார்டு இருக்கும், PAN card, voter ID, bank passbook, Aadhaar card, இதெல்லாமே வச்சுட்ருப்போம். இந்த கார்டெல்லாம் என்ன பண்ணுவோம்? ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி ஃபோட்டோ ஒட்டி சைன் போட்டு கொடுத்து வாங்குவோம். இந்த கார்டால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும்? லோன் வாங்கலாம். கவர்மெண்ட் இலவசமாக கொடுத்தாக்கா அதை வாங்கிக்கலாம். 3000 பணம், கரும்பு, அரிசி எல்லாம் கிடைக்கும். இதை வாங்கிக்கலாம். எல்லோரும் வாங்கியிருப்பீங்க இல்லையா? வாங்கியிருப்பீங்க. எப்படி கிடைச்சிது? அந்த ஐடி கார்டு வச்சு தான் நீங்கள் வாங்குனீங்க. அது இல்லைன்னா வாங்க முடியுமா? வாங்க முடியுமா? முடியாது, முடியாது. அதே போல் ஆண்டவரின் செயல் எது, சாத்தானின் செயல் எது, எது ஒரிஜினல், எது டூப்ளிகேட்? ஏனென்றால் சாத்தான் செய்யக்கூடிய, ஆண்டவர் செய்யக்கூடிய செயல்களை சாத்தானும் செய்வான். அதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது, கண்டே பிடிக்க முடியாது. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரிடமிருந்து ஒரு ஐடி கார்டு வாங்கிக்கணும். ஐடி கார்டு வாங்கிக்கணும் ஆண்டவர்கிட்டேருந்து. எப்படி வாங்கணும்? ஃபார்ம் கொடுப்பாரு, ஃபுல்லப் பண்ணுங்க, ஃபோட்டோ ஓட்டுங்க, சைன் போடுங்க, ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துருங்க. அப்படி கொடுத்தா கொடுப்பாரா? கொடுப்பாரா? அதல்ல, அது கொடுக்க வேண்டாம், அது தேவையில்லை நமக்கு. மாறாக அவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது ஒரே ஒரு ஐடி தான். அந்த ஐடியை நம்ம கொடுத்துட்டாக்கா அவர் நம்ம கேட்பதெல்லாம் கொடுப்பார், இலவசமாக கொடுப்பார். 3000 கொடுக்க மாட்டார், 3 லட்சம் கொடுப்பார். அந்த ஐடி கார்டை வச்சு என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? ஆண்டவரிடந்து நாம் வல்லமை பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ எது ஒரிஜினல், எது டூப்ளிகேட், எது கடவுளின் செயல், எது சாத்தானின் செயல் என்பதை நாம் தெளிவாக கண்டுகொள்ள முடியும். அதுதான் இன்றைய செய்தி. எப்படி என்றால் ஆண்டவரிடம் அந்த ஐடி கார்டை நாம் பெற முடியும், அதெல்லாம் என்ன நன்மை கிடைக்கும், அதுதான் இன்றைய செய்தி. கவனமாக பாருங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இயேசு ஆண்டவர்.
விடுதலை பயணம் 7ஆம் அதிகாரம் 10 முதல் 12 வரை. மோசேயும் ஆரோனும் பார்வோனிடம் சென்று ஆண்டவர் இட்ட கட்டளைக்கிணங்க செயல்பட்டனர். ஆரோன் தனது கோலை பார்வோன் மற்றும் அவனுடைய அலுவலர் முன்னிலையில் விட்டெறிந்ததும் அது பாம்பாக மாறியது. எப்படி மாறிச்சு? பாம்பாக மாறியது. ஆனால் பார்வோனின் மந்திரவாதிகளும் தாங்கள் ஒவ்வொருவரும் தாங்கள் கோலை கீழே இட அவை பாம்புகளாக மாறின. ஹல்லேலூயா. பார்த்தீங்களா? இதுதான் ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட்டும் உள்ள வித்தியாசம். கடவுளின் செயலுங்க நடக்குது, சாத்தானின் செயலும் நடக்குது. ஆரோன் கடவுளின் வல்லமை பெற்றவன். அவன் கோலை போட்டோடனே பாம்பா மாறுது. அதே போல இந்த சாத்தானின் மந்திரவாதிகளும் கோலை போடுறாங்க, அதே போல பாம்பா மாறுது. ஆனால் கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகுது? டூப்ளிகேட்டு தோத்து போகுது. ஆரோன் இட்ட பாம்பு இந்த மந்திரவாதியின் கொம்புகளை விழுங்கி விடுகின்றன, விழுங்கி விடுகின்றன. ஹல்லேலூயா. புரியுதுங்களா? இதுதான் டூப்ளிகேட் என்பது. இதுதான் சாத்தானின் செயல், இதுதான் கடவுளின் செயல் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அப்போ கடவுளின் வல்லமை பெற்ற ஆரோன் ஒரிஜினல் பாம்பு, மந்திரவாதிகள்கிட்ட கொம்போ டூப்ளிகேட் பாம்பு, டூப்ளிகேட் பாம்பு. இதெல்லாம் கொஞ்ச நேரத்தில் மறைஞ்சு போச்சு. அதை தான் இன்றைக்கு ஒரிஜினல் நிலைத்து நிற்கும், டூப்ளிகேட்டோ மறைஞ்சு போகும். கடையில் வாங்குவோம் ஒரு பொருள், ரெண்டு ரெண்டு சொல்லுவார், சார் 500 ரூபா ஒன்று இருக்குது, 1500 ரூபா ஒன்று இருக்குது, இது டூப்ளிகேட்டு, இது ஒரிஜினலு, இது போட்டால் 3 மாதம் தான் நிற்கும், இது போட்டால் லாங் லைஃப் வரும் என்று சொல்லி விற்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எது கம்மியாக இருக்கோ அதை வாங்கி வந்து போட்டுக்கிறீங்க. அது அப்புறம் வாங்கிக்கலாம் என்று அதை போடுவீங்க. 2 மாதத்துக்கு போயிடும் பொட்டுன்னு. திருப்பி ஒரிஜினல் வாங்குவீங்க. அப்போ எது தேவையாது? வாங்கும்போதே ஒரிஜினல் வாங்க வேண்டும், டூப்ளிகேட் வாங்கக்கூடாது. அதே போல் கடவுளின் வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவரிடம் ஒரு ஐடி கார்டு கேட்கணும். அந்த ஐடி கார்டு கொடுத்தா தான் அவர் நமக்கு எல்லாத்தையும் கொடுப்பார். என்ன ஐடி கார்டு அது? என்ன ஐடி கார்டு? அதுதான் இன்றைய செய்தி. கவனமாக பாருங்கள். அடுத்ததாக இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க நிறைய பேர்? அங்கே ஒருத்தர் எப்படின்றாரு, பேயெல்லாம் அப்படி புல புலப்புன்னு குழுது, இப்படின்றாரு நோயெல்லாம் குணமாகுது, இப்படின்றாரு எல்லாம் ஆடுறாங்க, பேய் மாதிரி ஆடுறாங்க, இப்படின்றாரு எழுந்து நிற்கிறாங்க என்று அந்த செயலை பார்த்து கொண்டு ஜனங்கள் நம்பி அங்கே செல்கின்றார்கள், அங்கே செல்கின்றார்கள். அங்கே தான் வல்லமை இருக்குது, அங்கே தான் இயேசு இருக்கிறார் என்று அங்கே செல்கின்றார்கள். அது டூப்ளிகேட், அது டூப்ளிகேட், ஒரிஜினல் அல்ல, ஒரிஜினல் அல்ல. என்ன செய்வாங்க? ஒரிஜினல் கிடையாது. அவன் இப்படி நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இயேசு பைபிளில் எங்கேயாவது அப்படி கை காட்டினா பேய் ஓடுது, இப்படி கை காட்டினாரு நோய்கள்லாம் குணமாகுது, இப்படி கை காட்டினாரு இந்த அதிசயம் நடக்குது அப்படின்னு எங்கேயாவது இருக்கா பைபிளில்? எங்கேயாவது இருக்கா? இருந்தால் சொல்லுங்கள் எனக்கு. எந்த நூலில் எத்தனாவது அதிகாரம் கொஞ்சம் சொல்லி அனுப்புங்க எனக்கு. ஹல்லேலூயா. ஆக அவன் செய்வது சாத்தானை வைத்துக்கொண்டு செல்கின்றான். அது டூப்ளிகேட், டூப்ளிகேட். அது அவங்ககிட்ட போய் என்ன பண்ணுறீங்க? நோயை குணமாக்கிட்டு வரீங்க.
வந்துட்டு 3 நாள் தான். 3 நாளுக்கு அப்புறம் திருப்பி பழைய மாதிரி ஆகிடும், பழசை விட அதிகமாகிடும். எப்படி இந்த மந்திரவாதிகள் கொம்புகள் எல்லாம் கொஞ்ச நேரம் தான் இருந்தது, உடனே ஆரோன் பாம்பு அதை விழுங்கிடுச்சு. அதே போல தான் நீங்கள் அவனிடம் வல்லமை பெற்றுக்கொண்டு உங்கள் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றிக் கொண்டு வருகின்றீர்கள். வந்துட்டு என்ன ஆகும்? அது நிலைத்து நிற்காது. That is duplicate, that is duplicate, not original. அதை என்ன செய்வாங்க? அதை வச்சுருப்பீங்க, டூப்ளிகேட் பொருள் போட்டால் என்ன ஆகும்? கொஞ்ச நாள் தான் நிற்கும், போயிடும். அதே போல் தான் அவனிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு நோயை குணமாக்கி என்ன தேவைகள்லாம் செஞ்சுட்டு வரீங்க. வந்த பிறகு 3 நாள் அவ்வளோதான், திரும்பி பழைய மாதிரி ஆகிடும். முன்னை விட அதிக வேதனை நடக்கும். திருப்பி என்ன செய்வீங்க? அங்கே தான் ஓடுவீங்க, அங்கே தான் ஓடுவீங்க. இதுதான் சாத்தானின் செயல் என்பது. ஏனென்றால் உங்களை அடிக்கடி வரவழைத்து அவன் பணம் சம்பாதிப்பான், ஏமாற்றுவான். That is not original, duplicate, duplicate, duplicate. Hallelujah, hallelujah. அடுத்து ஒருத்தர் வர இருப்பாங்க. அதே போல் இணைச்சட்டம் 13:1 உங்கள் நடுவில் ஓர் இறைவாக்கினன் அல்லது கனவு காண்பவன் தோன்றி உங்களிடையே ஒரு அடையாளம் அல்லது அரும் செயல் காட்டுவேன் என்று சொல்லலாம். அவன் சொல்வது போல் அடையாளம் அல்லது அரும் செயல்கள் நடக்கலாம். அதன் பின் வாருங்கள், வேற்று தெய்வங்களை பின்பற்றி அவற்றிற்கு ஊழியம் புரிவோம் என்று கூறலாம். இவை நீங்கள் அறியாதவை, இவை நீங்கள் அறியாதவை. ஹல்லேலூயா. முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, அறியாத தெய்வத்தை தான் பார்க்குறீங்க, அது ஒரிஜினல். அது நீங்கள் தெரியாத, உங்களுக்கு என்ன ஒரிஜினல் டூப்ளிகேட்டாக தெரியாது, தெரியாமலே போறீங்க. நீங்கள் அறியாத தெய்வம் அது, நீங்கள் அறியாத ஒன்று, அதுக்கு போய் செஞ்சுட்டு வரீங்க, அது டூப்ளிகேட்டுன்னு உங்களுக்கு தெரியாது. அப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்? ஆண்டவருடைய ஐடி கார்டை வாங்கணும். அந்த ஐடி கார்டை வாங்கணும் என்ன செய்யணும்? பார்த்துட்டே வாங்க சொல்கிறேன். உங்கள் நடுவில் ஒரு இறைவாக்கினர் அல்லது கனவு காண்பன் அப்படின்ட்டா இதுதான் நம்ம இறைவாக்கினர் சொல்லுவாங்க, கனவு காண்பன். நான் வந்து இதை மாதிரி கனவு கண்டேன், இதை போல் நடக்க போகுது, நான் என்னால் அதிசயம் அற்புதம் செய்ய முடியும் என்று சொல்லி செஞ்சு காட்டுவான், செய்து காட்டுவான். ஆண்டவர் செஞ்ச மாதிரியே செய்து காட்டுவான். காரணம், அவன் ஒரிஜினல் அல்ல, அவன் ஒரிஜினல் அல்ல, டூப்ளிகேட், டூப்ளிகேட், டூப்ளிகேட். இதை செஞ்சு காட்டிட்டு மக்கள் என்ன பண்ணுவான்? அவங்க பக்கம் கூட்டு போவான். அடுத்தது பாருங்க, அதன் பின் வாருங்கள், வேற்று தெய்வங்களை பின்பற்றி அவற்றுக்கு ஊழியம் புரிவோம். ஹல்லேலூயா, Praise the Lord. வாருங்கள், வேற்று தெய்வங்களை பின்பற்றி அவற்றுக்கு ஊழியம் புரிவோம் என்று என்ன செய்வான்? எல்லாத்தையும் அங்கே கூட்டு போவான். டூப்ளிகேட்டுக்கிட்ட கொண்டு போவான். டூப்ளிகேட்டை கொண்டு போனால் என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும்ல? அவ்வளோதான். 3 மாதம் 3 நாள் எல்லாமே போயிடும். ஆக எது ஒரிஜினல், எது டூப்ளிகேட், எது உண்மை, எது பொய், எது கடவுளின் செயல், எது சாத்தானின் செயல் என்பதை நாம் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? எப்படி முடியும்? முடியாது, உங்களால் முடியாது. அதற்கு என்ன தேவை? ஆண்டவருடைய ஐடி கார்டை வாங்கணும்.
ஆண்டவருடைய ஐடி கார்டை வாங்கணும். அதை வாங்கினாதான் நம்ம கண்டுபிடிக்க முடியும் எது ஒரிஜினல், எது டூப்ளிகேட், எது கடவுளின் செயல், எது சாத்தானின் செயல் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசுவே ஆண்டவர். இப்போது யோவான் நற்செய்தி அதிகாரம் 4 48 முதல் 53 வகை. இயேசு போயிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒருத்தர் ஓடி வராரு. என் மகன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறான், கொஞ்சம் வந்து காப்பாத்துங்க அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அவர் சொல்றார், உன் மகன் பிழைத்துக் கொள்வான் என்று இயேசு சொன்ன அதே நேரத்தில் தான் என்பதை அவன் தந்தை நினைவு கூர்ந்தார். உன் மகன் பிழைத்துக் கொள்வான் போ அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. சரி ஓகே ஆண்டவர் என்று போறாரு. அவர் வீட்டுக்கு போறாரு. போற வழியில அவன் வீட்டு வேலைக்காரன் ஓடி வரான், துப்பு துப்பு துப்புன்னு ஓடி வரான். எஜமா எஜமா, உங்க மகன் பிழைச்சிக்கிட்டான், உங்க மகன் பிழைச்சிக்கிட்டான், உயிர் வந்துருச்சு அவனுக்கு என்று சொல்றாரு. உடனே அவன் கேட்குறான், டவுட்டு இங்கே தான்ப்பா நல்லா கவனிக்கணும், நீங்கள் இங்கே தான் கவனிக்கணும், இது சாத்தானின் செயலா ஆண்டவரின் செயலா? அவனுக்கு டவுட் வந்துருச்சு, அவனுக்கு டவுட் வந்துருச்சு. உடனே கேட்குறான் அவன்கிட்ட, எத்தனை மணிக்கு சரியாச்சு? 1:30 மணிக்கு. எத்தனை மணிக்கு? 1:30 மணிக்கு. அதே 1:30 மணிக்கு தான் ஆண்டவர் இந்த வார்த்தை சொல்றார், உன் மகன் பிழைத்துக் கொள்வான், உன் மகன் பிழைத்துக் கொள்வான் போ. அங்கே சொன்னது 1:30 மணி, அதே நேரத்தில் அவன் உயிர் பெற்றது 1:30 மணி, 1:30 மணி. ஆக இதுதான் கடவுளின் செயல், இதுதான் கடவுளின் செயல் என்பது. இது எப்படி கண்டுபிடிக்கணும்? ஆண்டவருடைய ஐடி கார்டு இருந்தால் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அவனுக்கு ஆண்டவருடைய ஐடி கார்டு இருந்தது, அதனால் அவன் தெளிவாக பேர் கண்டுபிடிக்கிறான். எத்தனை மணின்னு கேட்குறான். இவர் சொன்ன டைம் என்ன, அவனுக்கு குணமாக்குற டைம் என்ன, ரெண்டும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சேம் டைம், ஒரே டைம். அப்போ இது செய்தது ஆண்டவர், செய்தது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இயேசு ஆண்டவர். கடைசியாக மார்க் நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 11 முதல் 12 வரை. பரிசேயர் வந்து இயேசுவோடு வாதாட தொடங்கினர். வானத்திலிருந்து அடையாளம் காட்டும்படி அவரை சோதித்தனர். அவர் பெருமூச்சு விட்டு, இத்தலைமுறையினர் அடையாளம் கேட்பதேன், இத்தலைமுறையினருக்கு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஐ டெல்லிங் கன்ஃபார்ம் அப்படின்ற, நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் தலைமுறையினருக்கே அடையாளம் கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறாரு? கண்ணால் பார்த்தீங்க, 5 அப்பங்களும் 2 மீன் துண்டும் பெருசாக்கி 5000 பேர் கொடுத்தேன், குருடரை குணமாக்குனேன், நோயாளிகளை குணமாக்குனேன், முடவர்களை நடக்க வச்சேன், பல அதிசயம் அற்புதம்லாம் செஞ்சேன். இதில் நீங்கள் கண்ணால் பார்த்தீங்க. பார்த்த பிறகு என்ன பண்ணுறீங்க? இதெல்லாம் விட்டுட்டு வானத்தில் அடையாளம் கேட்குற நீ வானத்தில் அடையாளம் கேட்டாக்கா அப்புறம் என்ன செய்வ? பூமியில் ஒரு அடையாளம் காட்டுன்னுவ, கடலில் ஒரு அடையாளம் காட்டுன்னுவ, காட்டில் ஒரு அடையாளம் காட்டு அப்படின்னு சொல்லுவார். நீ கேட்டுக்கிட்டே இருப்ப, நான் உன்னை காட்டிக்கிட்டே இருக்கணுமா? நான் உன்னை காட்டிக்கிட்டே இருக்கணுமா? அதனால தான் அப்படி சொல்கிறாரு, இத்தலைமுறைக்கு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது, கொடுக்க முடியாது. ஐ டெல்லிங் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிடுறாரு. நான் உறுதியாக சொல்கிறேன், உங்கள் ஜெனரேஷனுக்கே அடையாளம் கிடையாது சொல்லிட்டார். காரணம் என்ன? நம்ப மாட்டேன்றீங்க. இவ்வளோ கண்ணால் பார்த்தே நம்பலை, மறுபடியும் வானத்தில் கேட்குற, பூமியில் கேட்குற, கடலில் கேட்குற, காட்டில் கேட்குற, இதெல்லாம் ஒன்று செஞ்சு காட்டணுமா? நேராக பார்த்ததே நம்பாதா நீ? நம்பாதால கடவுளை வானத்தில் அடையாளம் காட்டினா நம்பிடுவியா? கடலில் பண்ணி காட்டினா நம்புவியா? காட்டில் பண்ணி காட்டினா நம்புவியா? பூமியில் பண்ணி காட்டினா நம்புவியா? நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன். அதனால் இத்தலைமுறையினருக்கு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இயேசு ஆண்டவர். இப்போது முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். என்னது? நம்முடைய ஐடி கார்டு எப்படி வாங்கணும்? ஆண்டவர்டேந்து. ஆண்டவர்டேந்து நமக்கு ஒரு ஐடி கார்டு கொடுப்பார் ஆண்டவர். அதை கழுத்துல எல்லாம் மாட்டிக்க முடியாது, கழுத்துல எல்லாம் மாட்டிக்க முடியாது ஐடி கார்டு. அவர் கொடுக்குற ஐடி கார்டு எங்கே எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? எப்படி வாங்கணும்? ஃபார்ம் ஃபுல்லாக பண்ணி கொடுப்பாரு, ஃபோட்டோ ஒட்டி சைன் பண்ணி ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்கணும் அவர்கிட்ட. இப்படி கொடுத்தா தான் கொடுப்பார் அவர். அதெல்லாம் தேவையில்லை. அவர் எதிர்பார்ப்பது என்ற என்ன? அந்த ஆரோனுக்கு என்ன வல்லமை இருந்தது? கடவுளின் வல்லமை இருந்தது. அதனால் டூப்ளிகேட் தோத்தது, ஒரிஜினல் ஜெயிச்சது. அதே போல் இங்கே அந்த ஒருவனுடைய மகன் பிழைத்து கொண்டான். அவனுக்கு என்ன ஞானம் வந்தது? என்ன இருந்தது? அவனுக்கு ஆண்டவரின் வல்லமை ஐடி கார்டு இருந்தது, ஆண்டவருடைய நம்பிக்கை இருந்தது, பரிசுத்தம் இருந்தது. அதை வச்சு தான் கண்டுபிடிக்கிறான். உடனே நம்பலை, அப்படியா வா போய் பார்க்கலாம் அப்படின்னு போகல. உடனே டைம் கேட்கலாம், எத்தனை மணிக்குன்னு. அவர் சொன்ன டைமும் இங்கே உயிர் குணமான டைமும் ஒரே நேரமானு கம்பேர் பண்ணி பார்த்து தான் ஐடென்டிஃபை பண்ணுறான். அந்த ஐடென்டிஃபை பண்ணும்போது அவனுக்கு ஒரு ஐடி கார்டு கொடுத்துருக்கிறார் ஆண்டவர். அது என்ன ஐடி கார்டு? கடவுளை நம்புகின்ற ஐடி கார்டு, கடவுளை நம்புகின்ற ஐடி கார்டு, பரிசுத்தம் என்ற நம்பிக்கை ஐடி கார்டு, தூய்மை என்ற ஐடி கார்டு. இந்த ஐடி கார்டு தான் நாம் ஆண்டவரிடம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும்? தூய்மையாக இருக்க வேண்டும், பரிசுத்தமாக இருக்க வேண்டும், செயல்களெல்லாம் தூய்மையாக இருக்க வேண்டும், பேச்சில் தூய்மையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் கடவுள் நமக்கு ஐடி கார்டு கொடுப்பாரு. அந்த ஐடி கார்டை வச்சு என்ன செய்ய முடியும்? லோன்லாம் வாங்க முடியாது. இல்லை கடவுள்கிட்டே போய் கார் கொடுங்க, வீடு கொடுங்க என்று கேட்க முடியாது. மாறாக எது உண்மை, எது பொய், எது ஒரிஜினல், எது டூப்ளிகேட் என்பதை, எது கடவுளின் செயல், எது சாத்தானின் செயல் என்பதை நாம் தெளிவாக கண்டு கொள்ள முடியும். ஹல்லேலூயா. நாம் தெளிவாக கண்டு கொள்ள முடியும், தெளிவாக கண்டு கொள்ள முடியும். ஏனென்றால் இந்த ஐடி கார்டு என்பது கடவுள் நமக்கு கொடுத்தது. எப்படி கொடுத்தார் என்றால், நாம் பரிசுத்தமாக இருந்தால்தான் இந்த ஐடி கார்டை கொடுப்பாரு. இந்த ஐடி கார்டு வச்சுக்கோ, இதை நான் கழுத்துல எல்லாம் மாட்ட முடியாது. மாறாக உன் முகத்தில் நான் ஒளிரச் செய்வேன், உன் முகத்தை ஒளிரச் செய்வேன், உன் முகத்தில் ஒளிரச் செய்வேன். பரிசுத்தம் என்ற முகம், பரிசுத்தம் என்ற ஒளிர் உன் முகத்தில் ஒளி வீசும். அந்த ஒளிதான் உன்னை தெளிவுபடுத்தும். இது ஒரிஜினல், இது டூப்ளிகேட், இது கடவுளின் செயல், இது சாத்தானின் செயல் என்பதை நீங்கள் தெளிவாக கண்டுபிடிக்க முடியும், தெளிவாக கண்டுபிடிக்க முடியும். ஹல்லேலூயா. Praise the Lord. இயேசுவே ஆண்டவர். என்ன நினைக்கிறீங்க? அட, இது தெரியாமல் போச்சு இத்தனை நாளா, முட்டாளாக இருந்துட்டோமே, மடையர்களாக இருந்துட்டோமே என்று நினைக்கிறீங்களா? பரவாயில்ல, விட்டுருங்க. இப்போ இந்த செய்தியை கேட்ட பிறகு கடவுளின் ஐடி கார்டை எப்படி வாங்கணும் என்பதை நான் தெளிவாக சொல்லிட்டேன். அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. கழுத்தில் நான் மாட்ட முடியாது. மாறாக அதற்கு மேலே வேறொரு அதிசயங்களும் வேறொரு அடையாளத்தை கொடுப்பார். அதுதான் முகத்தின் அடையாளம், முகத்தின் அடையாளம், முகத்தின் அடையாளம். ஹல்லேலூயா. Praise the Lord. இயேசு ஆண்டவர். இதை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்? கடவுளுடைய லோன்லாம் கேட்க முடியாது, காரெல்லாம் கேட்க முடியாது. எது ஒரிஜினல், எது டூப்ளிகேட், எது சாத்தான் செயல், எது கடவுளின் செயல் என்பதை நீங்கள் தெளிவாக கண்டுபிடிக்க முடியும். உங்கள்கிட்ட வராங்க ஜெபிக்கிறதுக்கு, தலையில் கை வச்சு ஜெபிக்கிறீங்க. நீங்கள் கடவுளின் ஐடி கார்டு பெற்றவர்களாக இருந்தால் தலையில் கை வைத்த உடனே அவன் வந்து நோயா பேயா என்பதை தெளிவாக ஆண்டவர் காட்டுவார், தெளிவாக காட்டுவார். நோயா பேயா. ஏன்னா நோயும் பேயும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பேயும் தான் அப்படியே முழிச்சுட்டு இருக்கும், பேசாது. அதே போல் நோயும் இருக்குது, அப்படிப்பட்ட நோயும் இருக்குது, அந்த மாதிரி நோயும் இருக்குது, அதை பேயும் இருக்குது. அதை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஆண்டோடைய ஐடி கார்டை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். ஆண்டோடைய ஐடி கார்டு வாங்கினவர்கள் தான் அதை கண்டுபிடிக்க முடியும். மாறாக வேறு யாராலும் கண்டுபிடிக்கவே முடியாது, முடியாது, முடியாது. காரணம், ஆண்டவர் ஐடி கார்டு உங்களிடம் இல்லை. அதை வைத்து நீங்கள் செயல்பட்டால் எது ஒரிஜினல், எது டூப்ளிகேட், எது பேய், எது நோய் என்பதை நீங்கள் தெளிவாக கண்டு ஜபிக்கலாம். ஹல்லேலூயா. Praise the Lord. இயேசு ஆண்டவர். அன்பான பிள்ளைகளே, கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, நான் இந்த செய்தி சொல்லியிருக்கேன். நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது. ஒரிஜினல் டூப்ளிகேட்டை தேடி ஓடக்கூடாது, டூப்ளிகேட்டை தேடி ஓடக்கூடாது. கடவுளின் செயல் என்பது வல்லமையுடைய செயல். அதை வந்து யாராலும் இப்படி அப்படி அப்படின்னு தான் செய்ய காட்டுறாங்க. இயேசு எங்கேயாவது பண்ணியிருக்கிறாரா பைபிளில்? அப்படி காட்டினா பேய் ஓடுது, இப்படி கை காட்டினா நோய் குணமாக அப்படி எங்கேயாவது செஞ்சிருக்கிறாரா? எங்கேயாவது செஞ்சிருக்கிறாரா? இல்லை. அப்போ இந்த ஆள் மட்டும் எப்படி செய்யலாம்?
கடவுளுடைய பெரிய ஆளா நீ? கடவுளுடைய வல்லமைக்கு பெரிய ஆளா நீ? எப்படி செய்ய முடியும்? முடியாது. நீ கடவுளின் வல்லமை வைத்து செய்யவில்லை, மாறாக ஆண்டவன் சாத்தானின் செயலை வைத்து தான் செய்கின்றாய். எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் என்பது மக்களை குழப்பம் உண்டாக்கி பணம் சம்பாதிக்கின்றார்கள். அந்த மாதிரி இடத்தை நீங்கள் செல்லாதீர்கள். அது எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் முதலில் நீங்கள் ஆண்டவருடைய ஐடி கார்டை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பெற்றுக்கொண்டால் உங்களை தெளிவாக கண்டுபிடிக்க முடியும். இது கடவுளின் செயல், இது சாத்தானின் செயல் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இயேசு ஆண்டவர். இப்பொழுது உங்களுக்காக ஜெபிக்கப் போகின்றேன். எங்கள் அன்பான தந்தை இறைவாமையை போற்றுகின்றோம், துதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம். இதோ ஒரிஜினல் எது, டூப்ளிகேட் எது, எது உமதின் செயல், எது சாத்தானின் செயல் என்பதை நாங்கள் தெளிவில் கொண்டோம். அதை கண்டுபிடிக்க ஐடி கார்டை நீங்கள் தருவீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எங்களிடம் இந்த மாதிரி ஐடி கார்டு இல்லை, மாறாக நாங்கள் வேறு ஐடி கார்டு வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதை வைத்து கவர்மெண்ட் மூலம்தான் வாங்க முடியும், அல்லது லோன் மட்டும்தான் வாங்க முடியும். உங்களிடமும் எதுவும் நாங்கள் பெற முடியாது. மாறாக நீங்கள் கொடுக்கும் ஐடி கார்டை எங்களுக்கு தேவை. அந்த ஐடி கார்டை எங்கள் பெற எங்களை என்ன செய்ய வேண்டும் சொல்லி எங்களை மாற்றும், எங்களை மாற்றும், எங்களை மாற்றும். இந்த மன்றாட்ட கிளைகளாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக ஏறெடுக்கிறோம் எங்கள் அன்புள்ள ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமீன்.